மெட்ராஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஈவெண்ட் முடிஞ்ச அப்புறம் அடுத்த ஈவெண்ட்டு Singapore இல் பண்ண போகிறோம். செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி ஈவெண்ட்டு Singapore இல். கீழே ஒரு கூகுள் ஃபார்ம் இருக்குது, யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடோ ஃபில் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஆக்சுவலி அடுத்த ஈவெண்ட் திருச்சியில் பண்ணுறதா இருந்தோம், இடம் கிடைக்காட்டதுனால கேன்சல் பண்ணிட்டோம். அடுத்த மாதம் டெஃபினட்டாக திருச்சியில் ஈவெண்ட் பண்ணுவோம். வணக்கம். மீண்டும் மணி பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. தங்கம் வந்து எண்பத்தஞ்சு ரூபா ஏறி nine thousand seven hundred and five போயிடுச்சு. நீங்கள் வந்து ஒரு இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா இரநூத்தி தொண்ணூறுரூவா வந்து டேக்ஸுக்கு சேர்த்தீங்கன்னா nine thousand nine hundred ninety five, ரெண்டு பர்சன்ட் சேர்த்தீங்கன்னா எங்கேயோ போயிடுச்சு. ஸோ தங்கம் விலை டுவெண்ட்டி டூ கேரட்டு கூட பத்தாயிரத்தை ஜிஎஸ்டி சேர்த்தீங்கன்னா பத்தாயிரத்துக்கிட்ட வந்துடுச்சு. பத்தாயிரத்தை டாப்பிள் பண்ணிட்டும் கூடிய சீக்கிரம். இந்த பத்தாயிரம் வந்தது நம்மளுக்கு நற்செய்தி தான். அதனால் ஒரு ஹியூஜ் நானூறு கிராம் வாங்கினவங்க ஒரு நாலு ஐயாயிரம் ரூபாயில் வாங்கியிருந்தா கூட அவங்களுக்கு ஒரு இருபது லட்ச ரூபா லாபம் கிடச்சிருக்கும். இது வரும்னு நம்மளுக்கு ரொம்ப நாள் தெரியும். இன்றைக்கி ஒரு ட்வீட் ஒன்று, ஒரு இப்போ டயக்ராம் பார்த்தேன். அந்த டயக்ராம் உங்களை போட்டு காட்ட சொல்கிறேன். எல்லா சென்ட்ரல் பேங்க்கோட ரிசர்வ்ஸையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து யூஎஸ் ட்ரெஷரியோட கோல்டு ஜாஸ்தி ஆகிடுச்சு. இது நைன்டீன் நைன்டி சிக்ஸ் அப்புறம் இதுதான் first time gold is more than U S treasury. U S டாலரோட dominance குறையிறது. இந்த டாமினன்ஸ் இன்னும் இருக்குது, ஆனால் குறையிறது. எந்த கரன்சி எந்த கரன்சின்னு நீங்கள் எல்லோரும் கேட்டீங்க, கோல்டு தான் கரன்சின்னு சொல்லிடுச்சு. மற்ற கரன்சி எகென்ஸ்ட் யூஎஸ் டாலர் விழுந்தாலும் இந்தியாவுக்கு டப்பா டான்ஸு தான். இந்த டப்பா டான்ஸில் ரூபா எண்பத்தி எட்டு இருபத்தஞ்சில் இருக்குது. எப்போ நைன்ட்டி அடிப்பாங்க அப்படிங்கிறது தான் கேள்வி. அதை R B I computer science electrical engineer பேசாமல் இறக்க விட்டார்னா பெட்டரு, இன்னும் டாலரை செலவு பண்ணாமல். டோட்டலாக இந்தியாவோட எக்ஸ்போர்ட்ஸில் வந்து அமெரிக்காவோட எக்ஸ்போர்ட்ஸு அறுபத்தி அஞ்சு பில்லியன் டாலர். அந்த அறுபத்தஞ்சு பில்லியன் டாலரில் இருபது பில்லியன் டாலருக்கு டேரிஃப் கிடையாது. மீதி நாற்பத்தஞ்சு பில்லியன் டாலருக்கு இந்த ஐம்பது பர்சன்ட் டேரிஃப் இருக்குது. இந்த ஐம்பது பர்சன்ட் டேரிஃப் விழுந்ததுன்னா அந்த நாற்பத்தஞ்சு பில்லியன் டாலர் எக்ஸ்போர்ட்டு ஒரு இருபது இருபத்தஞ்சு பில்லியன் டாலர் குறைஞ்சதுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ட்ரேட் டெஃபிசிட்டும் கரண்ட் அக்கௌண்ட் டெஃபிசிட்டும் ஏறும். இதுதான் உங்களுக்கு இந்த மார்க்கெட்டு காட்டுது. இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் ஸ்ட்ராங் ஆக்ஷன் எடுக்கலை அப்படிங்கிறதுனால ஒரேடியாக டாலர் வெளில போயிட்டே இருக்குது. போன மாதம் மட்டும் நாலு பில்லியன் டாலரு வெள்ளைக்காரன் விற்று எடுத்துகிட்டு போயிட்டான். ஸோ இது ஒரு ரெக்கார்டு. ஸோ இது வந்து ஒரு பெரிய ரெக்கார்டு. இது பணம் வெளில போயிட்டே இருக்குது. இதை தவிர டிவிடெண்ட்டு, பேட்டு, இது மாதிரி க பாண்டு விற்றது, இதெல்லாம் பார்க்குறச்ச F D I barely three hundred million positive. So அந்த இருபது பில்லியன் டாலர் கேப்பை வந்து எஃப்டிஐயும் கேஷ் ஃப்ளோஸும் கொண்டு வராது. ஸோ அண்ட் இது மாதிரி ரூபா விழறதுன்னு தெரிஞ்சால் என்ஆர்ஐ அங்கேயே பணத்தை வச்சுருப்பான், இங்கே கொண்டு வர மாட்டான். அதனால் ஓவராலாக ரூபா ப்ரெஷரில் இருக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. ஆர்பிஐ எவ்வளோ சீக்கிரம் விட்றாங்களோ அவ்வளோ சீக்கிரம் நம்மளுக்கு நல்லது. இந்த ரீட்டைல் டேட்டாவை பற்றி மின்ட்டில் ஒரு ஆர்டிக்கல் படித்தேன். அந்த ஆர்டிக்கல் ரொம்ப முக்கியம். நாலு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் கோடியை ப்ளட்ஜ் பண்ணி சுமார் ஒரு லட்சம் கோடி கிட்ட கடன் வாங்கியிருக்கோம், கொஞ்சம் கம்மி. இதை வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர் புரோக்கர்கிட்டேருந்து பதினேழுலேருந்து பதினெட்டு பர்சன்ட்டு கடன் வாங்கியிருக்கிறாங்க. இது நார்மலாக என்னென்னா, நம்ம ஒரு அசட் வாங்கி அந்த விலை ஏறிட்டே இருக்கிறச்ச இந்த வலி நம்மளுக்கு தெரியாது. ஆனால் விலை இறங்கறச்ச என்ன ஆகும்னா வட்டி வட்டியும் கட்டணும். அதே சமயத்தில் நீங்கள் வந்து டாப் அப்பும் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அசட்டோட வேல்யூ குறையும். அதனால் இறங்குற அசட்டை நீங்கள் வந்து ஆவரேஜ் காஸ்ட் பண்ணிகிட்டே போனீங்கன்னா அது வந்து ஆங்கிலத்தில் to catch a falling knife அப்படின்னு சொல்லுவாங்க. மேலேந்து விழ கத்தியை கையில் பிடிச்சிங்கன்னா கை வெட்டிடும். கேர்ஃபுல்லாக பிடிக்கணும், கிரெடிட் வாங்காமல் பிடிக்கணும். ஆனால் ரெக்லெஸ்ஸாக இப்போ ஜீரோடா கூட எம்டிஎஃப் கொடுக்குறாங்க. அந்த எம்டிஎஃப்பை யூஸ் பண்ணி வாங்கியிருக்காங்க. கத்தி கையை வெட்டும். ட்ரம்ப் குஸ்தி அப்படின்னு ஒன்று ஆரம்பித்தோம். ட்ரம்ப் குஸ்தி பண்ண ஆரம்பித்தப்புறம் ஒரு திடுக்கிடும் செய்தி என்னென்னா, இந்தியாவே சடனாக கோல்டை பெரிய லெவலில் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது பிஸ்னஸ் ஸ்டாண்டர்டில் வந்திருக்குது. அதனால் இந்தியாவும் சேர்த்து கோல்டு வாங்குறாங்க. இன்னும் பெரிய குவான் முன்னாடி மைனர் குவான்டிட்டியில் வாங்கிட்டு இருந்தாங்க, இப்போ பெரிய குவான்டிட்டியில் வாங்குறாங்க. ஸோ கோல்டு கில்லி மாதிரி தூக்கிடுச்சுங்கிறத நீங்கள் பார்க்கணும். இந்த ஜோ பைடன் முதல் வாட்டி ரஷ்யன் டாலர்ஸை நிறுத்தி வச்சும்போதே ரகுராம் ராஜனும் மற்ற எக்கனாமிக்ஸும் வார்ன் பண்ணாங்க இது நடக்கும்னு. அங்கேருந்து டாலர் டேர்ம்ஸில் நாற்பது பர்சன்ட் ஏறிடுச்சு. அங்கே நாற்பது பர்சன்ட் ஏறிடுச்சுன்னா நம்ம ரூபா அந்த மூணு வருஷத்தில் பொத்துன்னு விழுந்து இன்னும் ஒரு எட்டு பத்து பர்சன்ட் விழுந்துருக்குது. ரூ நம்ம ருப்பி டேர்ம்ஸில் நியர்லி ஃபிஃப்டி பர்சன்ட் லாபம் கோல்டு வாங்கினது. ஸோ கோல்டோட தாத்பரியம் டாலரோட டாமினன்ஸ் இறங்குதுன்னு இதை உங்களுக்கு அஞ்சாறு வருஷமாக நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். மற்றவங்கெல்லாம் gold useless asset, dead asset அப்படின்னு சொன்னாங்க. என்னை கிண்டலும் அடித்தாங்க. பஃபெட்டு வந்து ஏன் கோல்டு வாங்காதன்னு சொல்கிறாரு, இவர் வாங்குன்னு சொல்கிறாரு. அதுக்கு விளக்கம் மக்கள் பேச்சில் வரும் போகிற வாரத்தில் ஒரு டாபிக் கொடுத்துருக்குறேன். அந்த டாப் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும் ஏன் வாரன் பஃபெட்டோட நம்ம இந்தியாவில் தனியாக வேறு மாதிரி பேசுகிறேங்கிறது உங்களுக்கு புரியும்.
இதில் இப்போ யூஎஸ் கோர்ட்டில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த டேரிஃப்லாம் செல்லாதுங்க, நீ போய் காங்கிரஸில் பர்மிஷன் வாங்குன்னு. ட்ரம்ப் எகிரி குதிச்சு, இதை ஜட்ஜுக்கெலாம் அறிவே கிடையாது, அமெரிக்காவே டெஸ்ட்ராய் ஆகிடும், இந்த டேரிஃப் ரொம்ப முக்கியம்னு. சார், டேரிஃப் முக்கியமாக இருந்தாலும் காங்கிரஸ்கிட்ட போகணும்னு ஜட்ஜு சொல்லியிருக்காங்க. இது யூஎஸ் சுப்ரீம் கோர்ட்டில் போகும். சுப்ரீம் கோர்ட் தான் டிசைடு பண்ணும். அதுக்குள்ளே காங்கிரஸில் இருக்கிற பதிமூணு மெஜாரிட்டியும் போயிடும். அதனால் இந்த பிக்சர் படம் இன்னும் பாக்கி இருக்குது. இது வெறும் ட்ரெய்லர் தான். ஆனால் ஒரு ஏழு எட்டு மாதம் இது நடந்தால் கூட இந்தியாவுக்கு இது ஒரு பெரிய பாதகம். அது மட்டும் இல்லை, இத்தனை நாள் நம்ம போட்டிருந்த ஸ்கீம் பிஎல் ஒன்னா வேலைக்கு ஆகாது. இப்போ நம்ம வந்து இன்றைக்கி மார்க்கெட்டை பார்ப்போம். கார்த்தால பிரகாசமாக ஏறின Bank Nifty பொத்துன்னு அடித்து இப்போ எழுபத்தோரு பாயிண்ட் ப்ளஸில் இருக்குது. மற்ற ஸ்டாக்கெல்லாம் மார்க்கெட்டு தொண்ணூறு பாயிண்டில் இருக்குது. இதை பேர் டெட் கேட் பவுன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டெட் கேட் பவுன்ஸு எவ்வளோ நாள் தாங்கிறதுன்னு பார்ப்போம். மார்க்கெட்டில் இந்த செலக்டட் பட்டாஸ் லிஸ்ட் ஸ்டாக்கில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இந்த டாலர் விழ விழ நம்மளுக்கு இந்த டாலரில் ஏர்ன் பண்ணுற கம்பெனியெல்லாம் இன்னும் வேல்யூபிளாக ஆகுங்கிறத உங்களுக்கு நான் சுற்றி காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். கோல்டு லோன் கொடுக்குற கம்பெனியெல்லாம் இன்னும் மோர் வேல்யூபிள் ஆகும் அப்படிங்கிறத சுற்றி காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அதனால் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு ஹெட்ஜு, கோல்டு ஒரு ஹெட்ஜு இருபது லட்ச ரூபா பார்த்துருப்பீங்க. இந்த கம்பெனியெல்லாம் இன்னும் விலை ஏறும். இந்த டைட்டனோட விலையும் ஏறும். கிராமேஜில் சேல்ஸ் குறைஞ்சாலும் விலை ரெவென்யூ ஜாஸ்தியாக இருக்கும், நம்பர்ஸில் மார்ஜின் ஜாஸ்தியாகும். வருங்காலத்தில் தங்கமயிலும் டைட்டனும் உங்களுக்கு இன்னும் ரிசல்ட்டை கொடுக்கும். இதை தவிர ஐடியும் ஃபார்மாவும் ரிசல்ட்டு கொடுக்கும். ஐடி மேலே ஸ்டாக்கு போக்க டேரிஃப் கிடையாது. அது ஒரு முந்நூற்றி எழுபத்தஞ்சு பில்லியன் டாலர் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். அதில் நம்ம நல்ல பொசிஷன் எடுத்து வச்சுருக்கோம் ரொம்ப நாளாக. ஃபார்மாலேயும் இப்போதைக்கு டேரிஃப் இல்லை, அதுலேயும் நல்ல பொசிஷன் வச்சுருக்கோம். இதுதான் ஓவராலாக இந்த யூஎஸ் டேரிஃப் பற்றி என்ன ஆகும்னு. திருப்பூர் நான் சொன்ன மாதிரி திருப்பூர், கரூர் இங்கெல்லாம் பெரிய ப்ராப்ளம் வரும். அதை சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் அட்ரஸ் பண்ணணும். ஆனால் அது சின்ன கம்பெனி, சின்ன ஊர், சிறு தொழில் அப்படின்னு விட்டாலும் விட்டுடலாம். இது வந்து இதுதான் டேரிஃபோட இம்பேக்டு. இந்த டாப் இந்த கம்பெனியில் கவுந்ததில் ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் கோடி காணாமல் போயிடுச்சுங்கிறாங்க. இதில் top eight companies H D F C bank, அது என்ன இந்த போனஸ் இஷ்யூ ஒன்று ஒரு இஷ்யூவாக இருக்கும். இன்னொன்று ரிலையன்ஸு. ரிலையன்ஸ் நான் சொன்ன மாதிரி டைரக்ஷன்லெஸ் கம்பெனியாக மாறிடுச்சு. ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று சொல்லிவிட்டு அது முடியுதா இல்லையான்னு கூட ஃபாலோ அப்பே இல்லை.
இப்போதைக்கு ரஷ்யன் ஆயில் காப்பாற்றி கொண்டு இருக்கிறது. அல்ஜசீரா ஆர்டிக்கலை கீழே லிங்க்கில் போடுறேன், பாருங்கள். அல்ஜசீரா ஆர்டிக்கலில் ரஷ்யன் ஆயில்னால ரிலையன்ஸுக்கு என்னெல்லாம் பெனிஃபிட்டு அப்படின்னு டீட்டெயிலாக போட்டுருக்கிறாங்க. இதில் ஓலா பன்னெண்டு பர்சன்ட் ஏறிடுச்சு அப்படின்னு பல பேர் ஆசைப்படுறாங்க. இது வந்து மார்க்கெட் மேனிப்புலேஷன் தான். அதாவது கம்பெனியோட ஃபண்டமெண்டல்ஸ் ஒன்றும் மாறலை. இந்த மேக்னெட் ப்ராப்ளம் ஓலாக்கு பெரிய problem. Bajaj, T V S already profitable. இவன் ஒரு லட்சம் வண்டி விற்றா தான் ப்ராஃபிட் ஆமா. இப்போதைக்கு ப்ராஃபிட் பண்ணுறதுக்கே வழி காணும். கம்பெனியே கோயிங் கன்சர்னாக இருக்குமான்னு நம்மளுக்கு சந்தேகமாக இருக்குது. கோயிங் கன்சர்ன்னா சம்பளம் மற்ற இதுக்கெல்லாம் ஆறு மாதத்துக்கு இவங்களால காசு கொடுக்க முடியுமா அப்படிங்கிற சந்தேகம் ரொம்ப பெருசாக இருக்குது. இதெல்லாம் பார்க்குறச்ச ஓலாவை வெல் லெஃப்ட் விடுறதை தவிர உங்களுக்கு வழி இல்லை. ரெண்டு பேட்ரி மேக்கரும் கொஞ்ச நாள் கீழே விழுந்துட்டு ஒரு பவுன்ஸில் இருக்காங்க. வெயிட் பண்ணுங்கள், இன்னும் கன்சிடர் பண்ணுறதுக்கு டைம் இருக்குது. எக்ஸைடை இப்போதைக்கு கன்சிடரே பண்ண முடியாதுங்கிறது தெளிவாக இருங்க. டாடா கேபிட்டலோட இஷ்யூ ரொம்ப நாள் நம்ம தாயத்தை உருட்டணும்னு நிறைய பேர் காத்துட்டு இருந்த இஷ்யூ செப்டம்பர் மாதம் கடைசியில் வரும். ரெண்டு பில்லியன் டாலர் இஷ்யூ. இந்த மார்க்கெட் கவுந்தாலும் இதை பெருசாக இம்பேக்ட் பண்ணாது. பல மடங்கு சப்ஸ்கிரிப்ஷன் ஆகும். ஆனால் ப்ரைஸ் ஃபிக்ஸிங்கில் கம்மியாக ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதனால் ரீட்டைலில் யாரெல்லாம் முன்னாடியே வாங்கியிருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு அடி வரும் அப்படிங்கிறது தெரியுது. அதனால் அவங்களுக்கு எக்ஸிஸ்டிங் பிளேயர்ஸுக்கு ஒரு பெரிய நஷ்டம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. That is அவங்களோட இது வந்து அடிபடும். எது அவங்களோட வாங்கின விலையோட கம்மியாக போகும். ரொம்ப நாளைக்கு ஸ்டாக்கை வச்சுக்க வேண்டிதான். ஸோ இதுதான் டாடா கேபிட்டல் இடன் செய்தி. ஸோ டாடா கேபிட்டலோட நாலே முக்கால் பர்சன்ட் எப்படியும் நம்மகிட்ட டாடா மோட்டார்ஸ் ஆல்ரெடி இருக்கும். அதனால் என்ன ஃபாலோ பண்ணி க டாடா மோட்டார்ஸை கன்சிடர் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி டாடா கேபிட்டலில் இன்டைரக்ட்லி நீங்கள் ஓனர். எப்படி டாடா டெக்னாலஜிஸில் நம்ம ஓனராக இருக்கோமோ அதே மாதிரி டாடா கேபிட்டலில் ஓனர். அதனால் அவசரப்பட்டு ஓடணும்னு அவசியம் கிடையாது. லாட்ரி சீட்டை போட்டு பாருங்கள், வாங்கி பாருங்கள், கிடச்சா லக்கு, போனால் போச்சு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. உங்களுக்கு ஆசையாக இருந்தால் நான் லாட்ரி போடுவேன்னா நான் லாட்ரி டிக்கெட் வாங்குகிற பழக்கம் கிடையாது. அதனால் டெஃபினட்டாக போட மாட்டேன். இன்றைக்கி இதுதான் முக்கியமான செய்திகள். இதை பாருங்கள். மார்க்கெட்டு இறங்க இறங்க க உங்களோட தான் கன்சிடர் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன் கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன் கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் profit பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு profit ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.